1111 புரொடக்ஷன் ஸ்ருதி திலக் வழங்கும் சிபி சத்யராஜ் நடிக்கும் வால்டர் மார்ச் 13 முதல்.
ஸ்கிரீன் சீன் தயாரிப்பில் கிருஷ்ணா மாரிமுத்து இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண் நடிக்கும் தாராள பிரபு மார்ச் 13 முதல் உலகமெங்கும்.
படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. படத்தில் வந்து அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு, கண்ணகி முருகேசன் அந்த அந்த கொலை வழக்கை பற்றிலாம் பேசியிருக்காங்க. அதுக்காகவே டேரக்டர் நல்லா ஒரு பாராட்டு கொடுக்கணும், நல்லா ஒரு பெரிய விஷயம். அப்புறம் வந்து தமிழ் தேசியம் வளர்ந்துட்டு இருக்க பட்சத்தில் தமிழ் தேசியம் பற்றிலாம் நல்லா பேசியிருக்காங்க. அதில் பிரபாகரன் படம்லாம் வந்திருக்கு, ரொம்ப அருமையான விஷயம். டேரக்டருக்கு அதுக்காகவே தனியாக வாழ்த்துக்கு சொல்லிக்கிறேன். சூப்பராக படம் சூப்பராக இருந்துச்சு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாடக காதலான இப்போ எந்த ஊரில் அதிகமாக உண்மையாக காதலிக்கிறாங்க, ஏதோ ஒரு நாடகம்னு சொல்கிறதுக்கு நான் காதல் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குது படம், அருமையான கருத்து, சூப்பராக இருக்குது, நான் பார்க்கலாம். இல்லை அதான் சாதிய ஒழிப்புங்கிறது எல்லாத்தையும் பேசியிருக்காங்க, அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நன்றி. அவர் நல்லா பண்ணியிருந்தாருங்க, அவர் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார். அவர் எல்லா படத்தையும் இப்போ நடிக்கிற மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார் அவர். சாங் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஒரு இளையராஜா சாங் கேட்ட ஃபீல் ஒரு இது வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக கண்டிப்பாக நானும் என் வீட்டில் எல்லாரோடையும் வந்து பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு படம்.
சார், இது படம் வந்து ஆணவ கொலை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாட்டில் இப்போ வந்து ஆணவ கொலைங்கிறது ஒரு வெறித்தனமாக போய்கிட்டு இருக்கு. அதை தெளிவாக சொல்லியிருக்காரு, நடந்தது சாடி இருக்கார். அதனால் இந்த மாதிரி ஒரு நாட்டில் நடக்கிறத அடுத்தடுத்து படங்களில் சொல்லணும். அப்போ தான் அது மாறும். மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியலை, மாறி ஆகணும். இந்த மாதிரி படங்கள் இன்னும் தெளிவாகவே சொல்லணும் என்னை அதை பொறுத்தவரை. ஆனால் டைரக்டர் இந்த படத்தை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல போனால் மதத்தை கூட அடிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. மதம் ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்தை வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன். ஜாதி எதிர்னு சொல்ல முடியாது, ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஜாதி இருக்கக்கூடாதுங்கிறது அவர் கான்செப்ட். அது எதிர்னு சொல்ல முடியாது, ஜாதியே இருக்கக்கூடாதுதான் அவருடைய கான்செப்ட். அதாவது ஜாதி வெறி பிடிச்சவங்க இருக்காங்க, அந்த பெற்றோர்கள் இருக்காங்க, ஊர்க்காரங்க இருக்காங்க, தலைவர் இருக்காங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே சாதி இருக்கக்கூடாதுனுடைய டைரக்டருடைய கான்செப்டில் அது தெளிவாக இருக்கார். அது நடந்தது, நடக்கக்கூடாது, அதான் என்னுடைய கருத்து. பார்க்கலாம், நிச்சயம் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒன்றும் வல்கராக ஒன்றும் கிடையாது. நல்ல நல்ல படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எட்டு திக்கும் பறன்றது ஒரு சிறகடிச்சு பறந்த மாதிரி இருக்குது. ஒரு நல்ல விஷயங்களை, சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஆணவ கொலை டெய்லி நடந்துகிட்ருக்கு. நிறைய புள்ளி விவரங்கள் வருது. அதை வந்து அழகாக வந்து சித்தரிச்சிருக்காங்க. இந்த ஜாதினால் மனித உயிர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுதுன்ற அழகாக டைரக்டர் வந்து சித்தரிச்சிருக்கார். டைரக்டர் keera அவர்கள். அவர் வந்து 2 படம் பண்ணியிருக்காரு. மெர்லின், பச்சை என்கிற காற்று. சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை தான் அவர் ஒரு ஒரு படத்துலையும் பிரதிபலிக்கிறாரு. அந்த வரிசையில் ஒரு முத்தாய்ப்பாக இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு எட்டு திக்கும் பறன்ற இந்த திரைப்படத்தின் மூலமாக. சூப்பராக இருக்குது. அவர் மூலமாக அந்த விஷயம் சொன்னதுனால நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகுது. அருமையாக சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த முன் வந்து நடித்தது கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும்னு நினைக்கிறேன்.
நல்ல படம் சார். ஒரு சமுதாயத்தை நம்ம மக்களுக்கு தேவையான ஒரு படம். இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஜாதி படம் கிடையாது. ஜாதின்னா எந்த ஜாதியை சொல்கிறாங்க, ஜாதியை ஒழிக்கிற படம். மொத்தமாக மனிதம் பேசக்கூடிய படம் இது. ரொம்ப ஒரு ஃபீலான படம். நான் உண்மையிலே ரொம்ப கண்கலங்கிட்டேன். செகண்ட் ஹாஃப்லாம் கிளைமாக்ஸ் ரொம்ப கண்கலங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு நிஜத்தை சொல்லியிருக்காங்க. நிஜம் எப்பயுமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அது கொஞ்சம் சில பேருக்கு வந்து ஒரு உறுத்தலை ஏற்படுத்தலாம். ஆனால் இதுதான் நிஜம். இது சமூகத்தோட நிஜத்தை கண் முன்னாடி காட்டியிருக்கிறாங்க. samuthrakani சார் சொல்ல வேணாம், அவர் வர்ற சீனில் ரொம்ப வந்து நல்லா இருக்குது. ரொம்ப ஒரு போல்டாக பண்ணியிருக்கிறாரு. எல்லா படத்தையும் போல ரொம்ப போல்டாக பண்ணியிருக்கிறாரு. நல்ல நல்ல விஷயத்தை நம்ம போல்டாக சொல்லியிருக்கிறாங்க. மேக்கிங்கும் நல்லா இருக்குது படம். இது சமூகத்துக்கு நம்ம மக்கள் எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம். நல்ல ஃபேமிலியோடு பார்க்கலாம். நாடக காதல் பண்ணவே முடியாது சார். காதல்னு வந்துருச்சாவே அது வந்து அந்த காதலுங்கிற ஒரு விஷயத்தில் நாடகமே வராது. காதலத்தை நாடகமே ஆக்கவே முடியாது. அப்படி ஆக்குனீங்கன்னா அது வேறு. நாடக காதல்கள் சொல்கிறதே ஒரு ஃபேக்கு தான். அது வந்து முரணான ஒரு செய்தி. நாடக காதல் பண்ணவே முடியாது சார். ஒரு மனசை, ஒரு பெண்ணோட மனசை வந்து நாடகம் பண்ணால் அப்போ அவங்க அவ்வளோ இதாக இருக்காங்களா? நாடக காதல் பண்ணுற அளவுக்கு பெண்கள் வந்து ரொம்ப இதாக இருக்காங்களா? மெச்சூர்டு இல்லாமல் இருக்காங்களா? அது வந்து நம்ம சமூக மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு வார்த்தை எடுத்திருக்காங்க. நாடக காதலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஒரு வெறுக்கத்தக்க வார்த்தை அது. நாடக காதல் பண்ணவே முடியாது. அது வந்து பொய்யான ஒரு தகவல். அது ஏற்றுக்க முடியாது. நாடகமாக எதை வேணால் பண்ணலாம், ஆனால் காதலை பண்ண முடியாது. காதலை வந்து புனிதமானது, வந்து உணர்வுபூர்வமானது. அது வந்து எப்படி நாடகமாக பண்ண முடியாதுங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. இந்த படம் வந்து ஒரு சமூக இழிவுகளை சாதியை வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. மற்றபடி எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு சமூக அக்கறையான படம் அது.